வணக்கம் பிரியா. நீங்க என்கிட்ட ஷேர் பண்ண அந்த ஸ்கின் கரெக்டர் ஒயிட்டனிங் நைட் cream பத்தியும் ட்ரூஃபீல் பிராண்ட் பத்தியும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்னு இருக்கோம். இதுல என்ன இருக்கு, எப்படி வேலை செய்யுதுன்னு சிம்பிளா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். முதல்ல கண்ணுல பட்டது, இதுல 5% kojic acid dipalmitate, kojic acid dipalmitate இருக்கிறது. இது வந்து சாதாரண கோஜிக் ஆசிட்டை விட ஸ்டெபிள்னு சொல்றாங்களே. 5%ங்கிறது நல்ல அளவு இல்லையா? இது என்ன பண்ணும்?
ஆமா அன்பு, 5% அப்படிங்கிறது நிச்சயம் ஒரு குறிப்பிடத்தகுந்த அளவு தான். நீங்க சொன்ன மாதிரி கோஜிக் ஆசிட் டைபால்மிடேட் வந்து ஸ்டெபிள் ஃபார்ம். அப்படின்னா கிரீம்ல அது கெட்டு போகாம அதோட வேலையை ரொம்ப நாள் செய்யும். இதோட மெயின் வேலை வந்து மெலனின், அதாவது நம்ம சருமத்துக்கு நிறம் கொடுக்கிற மெலனின் இருக்கு இல்லையா, அதை உண்டாக்குற ஒரு என்சைம் டைரோசினேஸ்னு பேரு. அதை போய் தடுக்கிறது தான். சிம்பிளா சொன்னா கருப்பாகிற ப்ராசஸ ஸ்லோ பண்ணுது.
ஓகே. அப்ப இது மட்டும் இல்லையே, நீங்க அனுப்புன லிஸ்ட்ல இன்னும் நிறைய பேர் இருந்துச்சே. நியாசினமைட், அதிமதுரம்னு.
கரெக்ட். இது ஒரு மாதிரி எப்படி சொல்றது, ஒரு காக்டெயில் அப்ரோச் மாதிரி பண்ணியிருக்காங்க. காஜிக் ஆசிட் டைபால்மிடேட் 5%, கூடவே நியாசினமைட் 2%, அப்புறம் அதிமதுரம் சாறு 3%, மல்பெரி சாறு 1%, ஆல்ஃபா ஆர்பியூட்டின் வந்து 0.5%, அப்புறம் விட்டமின் சியோட ஒரு form sodium ascorbyl phosphate. இது எல்லாமே இருக்கு. இதுல பலதும் இதே மெலனின் உற்பத்தி பாதையை ஆனா வேற வேற ஸ்டெப்ஸ்ல போய் டார்கெட் பண்ணும். குறிப்பா ஆல்ஃபா ஆர்பியூட்டின், அதிமதுரம் எல்லாம் நல்லாவே ரிசல்ட் கொடுக்கக்கூடிய இன்கிரீடியன்ட்ஸ் தான்.
சரி. அப்போ நிறைய விஷயங்கள் ஒன்னா சேர்ந்து கரும்புள்ளி, சீரில்லாத நிறம் எல்லாத்தையும் சரி பண்ண ட்ரை பண்ணுது. கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா இவ்வளோ ஆக்டிவ்ஸ் ஒன்னா சேர்க்கும்போது ஸ்கின் இரிட்டேஷன், அதாவது எரிச்சல் மாதிரி ஏதாவது, அதுக்கு சான்ஸ் இருக்கா?
ஓகே, இது ஒரு நல்ல கேள்வி. கண்டிப்பா இத்தனை ஆக்டிவ் சேரக்கும் போது அது ஒரு கன்சர்ன் தான். ஆனா இங்க நீங்க பாத்தீங்கன்னா 2% நியாசினமைட் இருக்கு. அது ஒரு நல்ல விஷயம். நியாசினமைட் வந்து நம்ம சருமத்தோட அந்த பைப் அடுக்கு, ஸ்கின் பேரியர் சொல்றோம்ல, அதை வலுப்படுத்த ஹெல்ப் பண்ணும். பேரியர் ஸ்ட்ராங்கா இருந்தா எரிச்சல் கொஞ்சம் கம்மியாகும். அது மட்டும் இல்ல, சில சமயம் ரெட்னஸ் குறைக்கும், போர்ஸ் கொஞ்சம் சின்னதா தெரிய வைக்கும்னு சொல்றாங்க. கூடவே விட்டமின் இ, விட்டமின் சியும் இருக்கு. இதுங்க ஆன்டி ஆக்சிடென்ட்டா வேலை செஞ்சு எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷன் கொடுக்கும்.
ஓகே, இதெல்லாம் அதோட செயல்பாடு. யூஸ் பண்ணும்போது எப்படி இருக்கும்? அந்த ஃபீல், டெக்ஸ்டச்சர், ஈரப்பதம் எப்படி?
கிளிசரின், கற்றாழை எல்லாம் பார்த்தேன்.
ஆமா. கிளிசரின் வந்து நல்ல ஹியூமெக்டன்ட், அதாவது ஈரப்பதத்தை இழுத்து வச்சுக்கும். கற்றாழைக்கு கொஞ்சம் இதமாக்குற குணம் இருக்கு. அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி cetostearyl alcohol, isopropyl myristate, cyclomethicone, இதெல்லாம் வந்து கிரீம் நல்லா ஸ்மூத்தா இருக்கவும் ஸ்கின்ல ஈஸியா தடவை வர்றதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இது பொதுவா கிரீம் ஃபார்முலேஷன்ல யூஸ் பண்றது தான்.
இதுல ஒரு விஷயம் மட்டும் எனக்கு ரொம்ப வித்தியாசமா பட்டுச்சு. ஆக்டில் மெத்தாக்சி சின்னமேட். அது ஏதோ ஒரு யூவிபி சன்ஸ்கிரீன் ஃபில்டர் தானே? நைட் கிரீம்ல எதுக்கு சன்ஸ்கிரீன்? இது ரொம்பவே அசாதாரணமா தெரியுதே.
நீங்க கரெக்டா கவனிச்சீங்க. இது உண்மையிலேயே கொஞ்சம் வினோதம் தான். நைட் கிரீம்ல ஒரு யூவிபி ஃபில்டர் பொதுவா பார்க்க முடியாது. உங்க கிட்ட இருக்கிற லிஸ்ட்ல இது எதுக்கு சேர்த்திருக்காங்கன்னு தெளிவா காரணம் இல்ல. ஒருவேளை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி அளவுல அந்த ப்ராடக்ட் ஸ்டெபிலிட்டிக்காக இருக்கலாம். இல்லைன்னா காலையில கொஞ்சம் மிச்சம் இருந்தா அது ஒரு மைல்ட் ப்ரொடெக்ஷன் கொடுக்கும்னு நினைச்சு சேர்த்திருக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் நீங்க ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும், இது பகல் நேர சன்ஸ்கிரீனுக்கு பதிலாகவே ஆகாது. நிச்சயமா கிடையாது. அது ரொம்ப முக்கியம்.
சரி, அந்த சன்ஸ்கிரீன் மேட்டர் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஃபார்முலேஷனை கொண்டு வர்ற நிறுவனம் ட்ரூ ஃபீல். அவங்கள பத்தி என்ன தெரிஞ்சது?
ட்ரூ ஃபீல் மார்க்கெட்டிங் இது வந்து 2017 திரு சரவணன் ஆரம்பிச்சிருக்காரு. தமிழ்நாட்டுல கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இருந்து இயங்குறாங்க. அவங்க வெப்சைட் பாத்தீங்கன்னா வெறும் ஸ்கின் கேர் மட்டும் இல்ல, cosmetics, personal care, home care, ஏன் டயட்டரி சப்ளிமெண்ட்ஸ் கூட பண்றாங்க. Facial kit, face wash, soap, health ட்ரிங்க்னு நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு. அதுல ஒண்ணுதான் அந்த நைட் கிரீம்.
ஓகே. அப்போ சுருக்கமா பார்த்தா இந்த கிரீம்ல நிரூபிக்கப்பட்ட நிறம் குறைக்கிற பொருட்கள், அதுவும் நல்ல சதவீதத்துல இருக்கு. கூடவே ஈரப்பதம், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ட்ரூ ஃபீலுங்கிற நிறுவனம் பலவிதமான பொருட்களை மார்க்கெட் பண்றாங்க. சரி.
ஆமா, மொத்தத்துல பார்க்கும்போது இந்த நைட் கிரீம் அந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன், அதாவது சரும நிறமிகளை குறைச்சு ஒரு பொலிவை கொடுக்கணுங்கிற நோக்கத்தோட பல ஆக்டிவ்ஸ சேர்த்து கவனமா டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. குறிப்பா kojic acid, dipalmitate and niacinamide, alpha arbutin மாதிரி கீ இன்கிரீடியன்ட்ஸ் நல்ல கான்சென்ட்ரேஷன்ல இருக்கு. பாசிட்டிவ்.
அப்போ நீங்க இதை பயன்படுத்துறதா இருந்தா முக்கியமா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இதுல ஸ்கின் லைட்னிங் ஏஜென்ட்ஸ் நிறைய இருக்கு. அதனால பகல் நேரத்துல கண்டிப்பா மறக்காம நல்ல ஒரு எஸ்பிஎஃப் உள்ள சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணணும், இல்லையா?
அப்சல்யூட்லி, அதுதான் மிக மிக முக்கியம்.